சபரிமலை ஐயப்பனுக்கு உலக அளவில் கோடான கோடி பக்தர்கள் உள்ளனர். அவர்களில் நானும் ஒருவனாக சபரிமலை சாஸ்தா ஐயப்பனின் கதையை வாசிக்கிறேன். நீங்களும் என்னுடன் சேர்ந்து கதையுடன் பயணித்து வாருங்கள். வாருங்கள், ஐயப்பனின் வரலாற்றுக்குள் போகலாம். கலியுக வரதன் ஐயப்பனின் திவ்ய சரித்திரம். ஓம் சுவாமியே சரணமையப்பா. கானகத்தின் நடுவே கடும் இருளில் ஒளி வீசும் ஜோதி அவன். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் அவன். ஹரிஹரசுதன், ஆனந்த சித்தன், சபரிமலை சாஸ்தா என்று பக்தர்களால் அன்போடு அழைக்கப்படும் அந்த மணிகண்டனின் வரலாறு வெறும் கதையல்ல, அது ஒரு காவியம். மனிதன் எப்படி தெய்வமாக உயர முடியும் என்பதை உலகுக்கு உணர்த்திய உன்னத வரலாறு. வாருங்கள், காலச்சக்கரத்தில் பின்னோக்கி பயணிப்போம். தேவர்களும் அசுரர்களும் மோதிக்கொண்ட அந்த புராண காலத்திற்குச் செல்வோம். முன்னுர காலத்தில் தேவலோகமே பயந்து நடுங்கிய ஒரு பெயர் மகிஷாசுரன். எழுமை தலையும் மனித உடலும் கொண்ட அந்த அரக்கன் தனக்கு மரணமே இல்லை என்று இருமாப்புடன் திரிந்தான். ஆனால் தர்மம் எப்போதுமே அதர்மத்தை வெல்லும் இல்லையா? அன்னை பராசக்தி துர்காதேவியாக அவதாரம் எடுத்து அந்த மகிஷாசுரனை வதம் செய்தாள். அவனது ஆணவம் அழிந்தது. தேவர்கள் பூமாரி பொழிந்தார்கள். மூ உலகமும் நிம்மதி பெருமூச்சு விட்டது. ஆனால் கதை அத்துடன் முடியவில்லை. அந்த முடிவுதான் ஐயப்ப அவதாரத்தின் தொடக்க புள்ளியாக அமைந்தது. மகிஷாசுரனுக்கு மகிஷி என்றொரு தங்கை இருந்தாள். தன் அன்பு அண்ணன் கொல்லப்பட்ட செய்தி கேட்டதும் அவள் துயரக்கடலில் மூழ்கவில்லை. மாறாக பழிவாங்கும் உணர்ச்சியில் எலிமலையாக வெடித்தாள். அவள் கண்கள் கோபத்தால் சிவந்தன. என் அண்ணனை கொன்ற அந்த தேவர்களை சும்மா விடமாட்டேன். தேவலோகத்தையே என் காலடியில் கொண்டு வருவேன். இந்திரனையும் தேவர்களையும் என் காலடியில் மண்டியிட வைப்பேன் என்று சபதம் செய்தாள். ஆனால் தேவர்களை வெல்வது சாதாரண விஷயம் அல்ல என்று அவளுக்கு தெரியும். அதற்கு ஈடு இணையற்ற சக்தி வேண்டும். அந்த சக்தியை பெற அவள் தேர்ந்தெடுத்த வழி தவம். ஆம், படைப்புக் கடவுளான பிரம்மதேவரை நோக்கி அவள் கடும் தவம் செய்யத் தொடங்கினாள். அது சாதாரண தவம் அல்ல. காடு மலைகளைக் கடந்து சுற்றிலும் தீமூட்டி நடுவே ஒற்றை காலில் நின்றாள். கோடை வெயில் சுட்டெரித்தது. மழை உடலை நனைத்தது. பனி எலும்பு வரை உறைய வைத்தது. எதையும் அவள் பொருட்படுத்தவில்லை. வருடங்கள் உருண்டோடின. அவளுடைய தவத்தின் வெப்பம் தாங்க முடியாமல் மூ உலகமும் தவித்தது. அந்த அக்னி ஜுவாலை தேவலோகத்தை எட்டியது. இறுதியில் மகிஷியின் விடாமுயற்சியைக் கண்டு பிரம்மா அவள் முன் தோன்றினார். மகிஷி, உன் கடும் தவத்தை மெச்சினோம். என்ன வரம் வேண்டும் கேள் என்றார். மகிஷி காத்திருந்த தருணம் இதுதான். அவள் கேட்ட வரம் மிக விசித்திரமானது. தேவர்களால் கூட யோசிக்க முடியாத ஒரு தந்திரமான வலையை அவள் பின்னியிருந்தாள். அவள் பிரம்மாவை பார்த்து சொன்னாள், பிரபஞ்சத்தை படைத்தவரே, எனக்கு அறிவே இல்லாத நிலை வேண்டும். நான் சாகவே கூடாது. பிரம்மா புன்னகைத்தார். மகிஷி, பிறந்த உயிர்கள் அனைத்தும் இறந்தே தீர வேண்டும். இது இயற்கை நியதி. சாகாவரம் சாத்தியமில்லை. வேறேதேனும் கேள். மகிஷி சற்றும் யோசிக்காமல் தான் ஏற்கனவே திட்டமிட்டு வைத்திருந்த அந்த வரத்தை கேட்டாள். சரி, எனக்கு மரணம் சம்பவிப்பதாக இருந்தால் அது ஒரு விசித்திரமான குழந்தையால் மட்டுமே நிகழ வேண்டும். அதாவது சிவபெருமானுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறக்கும் ஒரு குழந்தையால் மட்டுமே எனக்கு அழிவு வர வேண்டும். அதுவும் அந்த குழந்தை பூமியில் பன்னிரண்டு ஆண்டுகள் சாதாரண மனிதனாக வாழ்ந்த பிறகே என்னை கொல்ல வேண்டும். இல்லையென்றால் எனக்கு மரணமே நிகழக்கூடாது. இந்த வரத்தை கேட்டதும் பிரம்மாவே ஒரு கணம் திகைத்தார். ஏன் தெரியுமா? சிவன் ஒரு ஆண் தெய்வம், விஷ்ணுவும் ஒரு ஆண் தெய்வம். இயற்கையின் விதிப்படி இரண்டு ஆண் தெய்வங்களுக்கு ஒரு குழந்தை பிறப்பது என்பது சாத்தியமே இல்லாத ஒன்று. இது நடக்கவே நடக்காது என்று உறுதியாக நம்பிய மகிஷி தன்னை மறைமுகமாக அழிவில்லாதவள் என்று நினைத்துக் கொண்டாள். பிரம்மாவும் வேறு வழியின்றி தந்தேன் வரம் என்று கூறி மறைந்தார்.
வரம் பெற்ற மகிஷிக்கு தலைகால் புரியவில்லை. இனி என்னை வெல்ல யாரும் இல்லை. சிவனும் விஷ்ணுவும் சேர்வது நடவாத காரியம். எனக்கு மரணமே இல்லை என்று கொக்கரித்தாள். அடுத்த கணமே அவள் தன் சுயரூபத்தை காட்டினாள். எருமை தலையும் மலை போன்ற உடலும் கொண்ட அரக்கியாக மாறினாள். தேவலோகம் நோக்கி படையெடுத்தாள். இந்திரன் உள்ளிட்ட தேவர்கள் அவளைக் கண்டு சிதறி ஓடினார்கள். தேவர்களின் சிம்மாசனத்தை பிடுங்கினாள். முனிவர்களின் யாகங்களை அழித்தாள். பூலோகத்திலும் தேவலோகத்திலும் அதர்மம் தலைவிரித்தாடியது. காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் என்ற தேவர்களின் அபய குரல் கைலாயத்திலும் வைகுண்டத்திலும் எதிரொலித்தது. ஆனால் இறைவனின் திட்டம் வேறாக இருந்தது. அதர்மம் எப்போதெல்லாம் எல்லை மீறுகிறதோ அப்போதெல்லாம் அதை அழிக்க புதியதோர் சக்தி பிறக்கும் என்பதுதானே நியதி. மகிஷி போட்ட கணக்கு தப்பு என்பதை நிரூபிக்க ஒரு தெய்வீக நாடகம் அரங்கேறத் தொடங்கியது. தேவர்களின் துயரத்தை துடைக்க மகாவிஷ்ணுவும் சிவபெருமானும் முடிவு செய்தனர். முன்னொரு சமயம் பாற்கடலை கடைந்தபோது அசுரர்களை ஏமாற்றி அமிர்தத்தை தேவர்களுக்கு கொடுக்க மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்தாரல்லவா? உலகமே மயங்கும் பேரழகது. அந்த மோகினி அவதாரத்தை மீண்டும் ஒருமுறை மகாவிஷ்ணு எடுத்தார். ஆனால் இம்முறை அசுரர்களை மயக்க அல்ல, ஒரு மாபெரும் அவதாரத்தை உருவாக்க. கைலாயத்தில் சிவபெருமான் விஷ்ணுவின் மோகினி வடிவத்தைக் கண்டார். சைவமும் வைணவமும் இணையும் அந்த புனித தருணம் கனிந்தது. அது காமம் அல்ல, அது பிரபஞ்சத்தின் மாபெரும் சக்திகள் ஒன்றிணைந்த யோக நிலை. அந்த இணையில் ஜோதி வடிவாக ஒரு குழந்தை உருவானது.
கழுத்தில் ஒரு மணிமாலை ஜொலிக்க முகத்தில் ஆயிரம் சூரியன்களின் தேஜஸோடு அந்த ஆண் குழந்தை அவதரித்தது. ஹரி என்ற விஷ்ணுவும் ஹரன் என்ற சிவனும் இணைந்ததால் அக்குழந்தைக்கு ஹரிஹரசுதன் என்று பெயர் வந்தது. பிறந்த குழந்தையை கையில் ஏந்திய தேவர்கள் மகிழ்ந்தனர். ஆனால் விஷ்ணு பெருமான் சொன்னார், இந்த குழந்தை இப்போது தேவலோகத்தில் வளரக்கூடாது. மகிஷியின் வரம் நினைவிருக்கிறதா? இவன் பூமியில் பன்னிரண்டு ஆண்டுகள் மனிதனாக வாழ்ந்தால்தான் மகிஷியை அழிக்க முடியும். எனவே இவனை பூலோகம் கொண்டு செல்லுங்கள். பூலோகத்தில் கேரள தேசத்தில் மலைவளம் சூழ்ந்த பந்தளம் என்றொரு சிற்றரசு இருந்தது. அந்த நாட்டை ராஜசேகர பாண்டியன் என்ற மன்னன் ஆண்டு வந்தான். அவன் மிகச் சிறந்த சிவபக்தன், தர்மத்தின் உருவம், குடிமக்களை தன் குழந்தைகளைப் போல காப்பவன். ஆனால் அவனுக்கு ஒரு பெரும் குறை இருந்தது. திருமணமாகி பல ஆண்டுகளாகியும் அவனுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. என் குலத்தை காக்க ஒரு வாரிசு இல்லையே, எனக்கு பின் இந்த நாட்டை யார் ஆழ்வார்கள் என்று அந்த மன்னன் தினமும் சிவபெருமானை நோக்கி கண்ணீர் விட்டான். ஒரு நாள் விதியின் விளையாட்டு தொடங்கியது. மன்னன் ராஜசேகரன் பம்பை நதிக்கரைக்கு வேட்டையாடச் சென்றான். காடு அமைதியாக இருந்தது. திடீரென்று ஒரு குழந்தையின் அழுகுரல் கேட்டது. மன்னன் திகைத்தான். இந்த அடர்ந்த காட்டுக்குள் கொடிய மிருகங்கள் நடமாடும் இடத்தில் ஒரு பச்சிளங்குழந்தையின் குரலா? குரல் வந்த திசை நோக்கி ஓடினான். அங்கே பம்பை நதிக்கரையில் ஒரு பட்டுத் துணியில் கிடத்தப்பட்டிருந்த அந்த குழந்தையைக் கண்டான். சூரியனைப் போல பிரகாசமான முகம், சுருள் முடி, பிஞ்சு பாதங்கள், கழுத்தில் ஒரு மணிமாலை. அந்த குழந்தையை பார்த்த மாத்திரத்தில் மன்னனின் உள்ளம் உருகியது. பல வருடங்களாக குழந்தைக்காக ஏங்கிய அந்த தந்தையின் இதயம் விம்மியது. அவன் குழந்தையை தூக்க முற்பட்டபோது அங்கே ஒரு முனிவர் தோன்றினார். மன்னனே, தயங்காதே, இந்த குழந்தை தெய்வத்தின் பரிசு. உனக்கு குழந்தை இல்லையே என்ற ஏக்கம் தீரவே இவன் கிடைத்துள்ளான். இவனை எடுத்துச் சென்று வளர். இவன் கழுத்தில் மணி இருப்பதால் மணிகண்டன் என்று பெயரிடு. இவன் உன் குலத்தை காப்பான். ஆனால் ஒன்று, பன்னிரண்டு வயது வரை மட்டுமே இவன் உன்னோடு இருப்பான். அதன் பின் இவன் யார் என்று உனக்கே தெரியும் என்று சொல்லி மறைந்தார்.
மன்னன் ஆனந்தக் கண்ணீர் வடித்தான். சிவபெருமானே, என் பக்திக்கு இவ்வளவு பெரிய பரிசா என்று குழந்தையை மார்போடு அணைத்துக் கொண்டு அரண்மனை திரும்பினான். பந்தள நாடே விழாக்கோலம் பூண்டது. மக்கள் ஆட்டம் பாட்டத்தோடு வரவேற்றனர். ராணி அந்த குழந்தையை வாரி அணைத்துக் கொண்டாள். என் மடி நிறைக்க வந்த மாணிக்கமே என்று உச்சி முகர்ந்தாள். மணிகண்டன் இளவரசனாக வளரத் தொடங்கினான். ஆனால் விதி அங்கே இன்னொரு விளையாட்டை தொடங்கியது. மணிகண்டன் வந்த சில ஆண்டுகளிலேயே ராணிக்கு இயற்கையாகவே ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அதற்கு ராஜராஜன் என்று பெயரிட்டனர்.
இப்போது மன்னனுக்கு இரண்டு மகன்கள். ஒன்று தெய்வ குழந்தை, மற்றொன்று சொந்த குழந்தை. மன்னன் இருவரையும் சமமாகவே பாவித்தான். சொல்லப்போனால் மணிகண்டன் மீதுதான் அவனுக்கு உயிர். மணிகண்டனும் தம்பி மீது மிகுந்த பாசம் கொண்டிருந்தான். ஆனால் அரண்மனையிலிருந்த முதலமைச்சர் ஒருவருக்கு இது பிடிக்கவில்லை. அவருக்கு ஒரு தீய எண்ணம். இந்த மணிகண்டன் காட்டுக்குள்ளிருந்து வந்தவன், யாருமற்ற அனாதை. இவன் நம் நாட்டுக்கு ராஜாவாவதா? ராணிக்கு பிறந்த சொந்த ரத்தம் இருக்கும்போது இவனுக்கு ஏன் முடிசூட்ட வேண்டும் என்று உள்ளுக்குள் புகைந்து கொண்டிருந்தார். இது தெரியாமல் மணிகண்டன் வளர்ந்து வந்தான். அவனது அறிவு மாற்றலும் அனைவரையும் வியக்க வைத்தது. குருகுலத்தில் சேர்ந்த சிறிது காலத்திலேயே அனைத்து கலைகளையும் கற்றுத் தேர்ந்தான். ஒருமுறை குருவின் வாய் பேச முடியாத மகனுக்கு பேச்சு வரவழைத்து குருதட்சிணை கொடுத்தான். மணிகண்டன் சாதாரண மனிதனல்ல, தெய்வீக சக்தி கொண்டவன் என்பதை மக்கள் மெல்ல உணரத் தொடங்கினார்கள். பன்னிரண்டு வயது நெருங்கியது. மன்னன் ராஜசேகரன் மூத்தவனான மணிகண்டனுக்கே முடிசூட்ட முடிவு செய்தான். பட்டாபிஷேக ஏற்பாடுகள் தடபுடலாக தொடங்கின. இதை தடுக்க நினைத்த முதலமைச்சர் சரியான தருணம் இதுதான் என்று முடிவு செய்து ராணியிடம் சென்றார். தனிமையிலிருந்த ராணியிடம், மகாராணியே, மன்னர் செய்வது நியாயமா? உங்கள் வயிற்றிலே பிறந்த மகன் ராஜராஜன் இருக்கும்போது எங்கிருந்தோ வந்த மணிகண்டனுக்கு முடிசூட்டுவது உங்கள் மகனுக்கு செய்யும் துரோகமில்லையா? நாளை உங்கள் மகன் இவனுக்கு சேவகம் செய்ய வேண்டுமா? சிந்தியுங்கள் என்று விஷத்தை கக்கினார். கூனியின் சொல்லை கேட்ட கைகேயி போல அமைச்சரின் பேச்சை கேட்ட ராணியின் மனம் மாறியது. தாய்மை உணர்வும் அதிகார ஆசையும் ராணியின் கண்களை மறைத்தது. இதற்கு என்ன செய்வது என்று கேட்டாள் ராணி. நான் சொல்லுவது போல் செய்யுங்கள். உங்களுக்கு தீராத தலைவலி அல்லது வயிற்று வலி வந்திருப்பதாக நடியுங்கள். வைத்தியரிடம் நான் பேசிக்கொள்கிறேன். அவர் புலிப்பால் குடித்தால் மட்டுமே வலி தீரும் என்று சொல்வார். புலிப்பால் கொண்டு வர யாரால் முடியும்? மன்னரால் முடியாது. ஆனால் மணிகண்டன் தன் தாயின் மீது மிகுந்த பாசம் கொண்டவன். அவன் நிச்சயம் செல்வான். காட்டுக்கு போனால் மணிகண்டன் நிச்சயம் புலியிடம் சிக்கி இறந்து விடுவான். வழி தானாக திறக்கும் என்று கொடூரமான திட்டத்தை சொன்னார் அமைச்சர். ராணி ஒப்புக்கொண்டாள். ஐயப்பனின் அவதார நோக்கம் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது என்பதை அறியாமலேயே அவர்கள் நாடகத்தை தொடங்கினார்கள். அரண்மனையில் ராணி தன் படுக்கை அறையில் வலியால் துடிப்பது போல் நடித்தாள். ஐயோ, வயிறு வலிக்கிறதே, தலை பிளக்கிறதே, என்னால் தாங்க முடியவில்லையே என்று அவளது அலறல் சத்தம் அரண்மனையையே கூட்டி போட்டது. மன்னன் ராஜசேகரன் பதறியடித்து ஓடி வந்தார். என்ன ஆயிற்று தேவி என்று கலங்கினார். அமைச்சர் முன்கூட்டியே ஏற்பாடு செய்திருந்த அந்த போலி வைத்தியர் உள்ளே நுழைந்தார். ராணியின் நாடியை பிடித்து பார்ப்பது போல் பாவனை செய்தார். முகத்தை மிக தீவிரமாக வைத்துக் கொண்டு சொன்னார், மன்னா, மகாராணிக்கு வந்திருப்பது சாதாரண நோய் அல்ல. இது மிக அபூர்வமான ஆபத்தான நோய். இதற்கு ஒரே ஒரு மருந்துதான் உலகில் உள்ளது. சொல்லுங்கள் வைத்தியரே, எங்கு கிடைத்தாலும் எவ்வளவு செலவானாலும் கொண்டு வருகிறேன் என்றார் மன்னன். வைத்தியர் மெதுவாக சொன்னார், இதற்கு தேவை பெண் புலியின் பால். அதுவும் சூரியன் மறைவதற்குள் கொண்டு வந்து கொடுத்தால் மட்டுமே ராணியை காப்பாற்ற முடியும். மன்னன் இடிந்து போய் அமர்ந்தார்.
புலிப்பால்? அது எப்படி சாத்தியம்? காட்டிலுள்ள கொடிய மிருகமான புலியிடம் சென்று பால் கறக்க யாரால் முடியும்? எவன் போனாலும் உயிர் திரும்ப மாட்டானே என்று கண்ணீர் வடித்தார். படை வீரர்கள் அனைவரும் தலைகுனிந்து நின்றனர். அப்போது கூட்டத்தை விலக்கிக் கொண்டு ஒரு குரல் கம்பீரமாக ஒலித்தது. தந்தையே, கவலைப்படாதீர்கள். தாயின் நோயை தீர்க்க நான் காட்டுக்கு செல்கிறேன். புலிப்பால் கொண்டு வருகிறேன். அது மணிகண்டன், பன்னிரண்டு வயது சிறுவன். முகம் முழுக்க ஒளி, கண்கள் முழுக்க தைரியம். மன்னன் பதறினார். வேண்டாம் மணிகண்டா, நீ இன்னும் சிறுவன். காட்டிற்குள் போவது தற்கொலைக்கு சமம். என் மனைவியை இழந்தாலும் பரவாயில்லை, உன்னை இழக்க நான் தயாராக இல்லை என்று கதறினார். ஆனால் மணிகண்டன் உறுதியாக இருந்தான். தந்தையே, பெற்ற தாயின் நோயை தீர்ப்பது மகனின் கடமை. என் மீது நம்பிக்கை வையுங்கள், நான் பத்திரமாக திரும்புவேன் என்று வாக்களித்தார். வேறு வழியின்றி மன்னன் சம்மதித்தார். ஆனால் மனம் கேட்கவில்லை. என் மகன் காட்டில் பசியால் வாடக்கூடாதே என்று நினைத்த மன்னன் பயணத்திற்கு தேவையான உணவுகளை தயார் செய்தார். ஆனால் நீண்ட தூர பயணம் என்பதால் உணவு கெட்டுப்போகக்கூடாது, என்ன செய்யலாம் என்று யோசித்தார். அப்போதுதான் அந்த தெய்வீக சடங்கு உருவானது. தேங்காய் நீண்ட நாட்கள் கெடாது. எனவே மூன்று கண்களை கொண்ட தேங்காயை எடுத்து அதன் ஒரு கண்ணை துளைத்து உள்ளே இருக்கும் நீரை அகற்றிவிட்டு சுத்தமான பசுநெய்யை உருக்கி தேங்காய்க்குள் ஊற்றினார். அந்த தேங்காயையும் பூஜை பொருட்களையும் ஒரு பையில் வைத்தார். மற்றொரு பையில் அரிசி, பருப்பு போன்ற உணவுப் பொருட்களை வைத்தார். இரண்டையும் ஒரே துணி மூட்டையாக கட்டி அதை மணிகண்டனின் தலையில் வைத்தார். இதுதான் இன்று நாம் சபரிமலைக்கு கொண்டு செல்லும் இருமுடி தத்துவம். முன்முடி என்பது இறைவனுக்கான பூஜை பொருட்கள் மற்றும் நெய் தேங்காய், நம் பாவங்களின் சுமை. பின்முடி என்பது நமக்கான உணவுப் பொருட்கள். கழுத்தில் ருத்ராட்ச மாலை அணிந்து, கையில் வில்லேந்தி, முதுகில் இருமுடியை சுமந்து கொண்டு வருகிறேன் தந்தையே என்று விடை பெற்றார் மணிகண்டன். அந்த பன்னிரண்டு வயது பாலகன் தனியாக காட்டுக்குள் நுழைந்ததை பார்த்து ஊர் மக்களே கண்ணீர் விட்டனர். ஆனால் அரசியும் அமைச்சரும் தொல்லை ஒழிந்தது, இவன் இனி திரும்ப மாட்டான் என்று உள்ளுக்குள் சிரித்துக் கொண்டனர். காடு மிக அடர்த்தியாக இருந்தது. சூரிய ஒளியே நுழைய முடியாத கானகம். ஆனால் மணிகண்டனுக்கு பயமில்லை. அவன் காலடிப்பட்ட இடமெல்லாம் பூக்கள் மலர்ந்தன. கொடிய மிருகங்கள் வழிவிட்டு ஒதுங்கின. யானைகள் பிளறி மரியாதை செய்தன. சற்று தூரம் சென்றதும் சிவபெருமானின் பூதகணங்கள் அவரை வரவேற்றன. சுவாமி, உங்கள் வருகைக்காகத்தான் காத்திருக்கிறோம் என்று வணங்கின. அப்போது இந்திரனும் மற்ற தேவர்களும் அங்கே தோன்றினர். மணிகண்டா, எங்கள் துயரத்தை தீர்க்கும் நேரம் வந்துவிட்டது. அந்த மகிஷி எருமேலி காட்டுப்பகுதியில் அட்டகாசம் செய்து கொண்டிருக்கிறாள். அவளை அழித்து எங்களை காப்பாற்றுங்கள் என்று வேண்டினர். மணிகண்டன் புன்னகை செய்தார். கவலை வேண்டாம் தேவர்களே, அதற்காகத்தான் நான் பிறந்தேன். அந்த தருணம் நெருங்கிவிட்டது என்றார். மணிகண்டன் மகிஷி இருக்கும் இடத்தை நோக்கி நடந்தார். அங்கே மகிஷி மலை போன்ற உருவத்துடன் குரட்டை விட்டுக் கொண்டிருந்தாள். மணிகண்டன் தன் வில்லிலிருந்து ஒரு அம்பை எடுத்தார். நாணில் பூட்டி இழுத்தார். அந்த நாண் ஒலி இடி முழக்கம் போல கேட்டது.
திடுக்கிட்டு விழித்த மகிஷி எதிரில் ஒரு சின்னஞ்சிறு சிறுவன் நிற்பதைக் கண்டாள். ஹஹஹா, தேவர்களே, என்னை கொல்ல ஆள் கிடைக்காமல் இந்த சிறுவனையா அனுப்பினீர்கள்? இவனா என்னை கொல்லப் போகிறான் என்று ஏளனமாக சிரித்தாள். மகிஷி, உன் காலம் முடிந்துவிட்டது. அதர்மம் அழியும் நேரம் இது. சரணடை என்றார் மணிகண்டன். கோபகொண்ட மகிஷி, சிறுவனே, உன்னை மிதித்து துவம்சம் செய்கிறேன் பார் என்று கத்தினாள். பாறைகளையும் மரங்களையும் பிடுங்கி எறிந்தாள். மணிகண்டன் லாவகமாக அவற்றை தடுத்தார். போர் உக்கிரமானது. அழுதா நதிக்கரையில் நடந்த அந்த போர் தேவலோகத்தையே அதிர வைத்தது. மகிஷி அசுர பலத்துடன் தாக்கினாள். ஆனால் மணிகண்டன் ஒரு சிறு புன்னகையுடன் அவற்றை எதிர்கொண்டார். இறுதியாக மணிகண்டன் தன் விஸ்வரூபத்தை எடுத்தார். மகிஷியின் மீது பாய்ந்து அவளை தூக்கி சுழற்றி பூமியில் அடித்தார். அவளது மார்பின் மீது ஏறி நின்று நர்த்தனமாடினார். அது மகிஷி மர்த்தனம் என்று அழைக்கப்பட்டது. அவளது உயிர் பிரிந்தது. அவள் இறந்தவுடன் அந்த அசுர உடலிலிருந்து ஒரு ஜோதி வெளிப்பட்டது. அதிலிருந்து பேரழகு வாய்ந்த ஒரு பெண்ணுருவம் தோன்றியது. அவள்தான் லீலாவதி. ஒரு சாபத்தால் மகிஷியாக திரிந்தவள் இப்போது மணிகண்டனின் பாதம் பட்டு சாபம் நீங்கி சுயரூபம் பெற்றாள். மணிகண்டனின் அழகைக் கண்டு மயங்கிய அவள், சுவாமி, என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள், நான் உங்களை மணக்க விரும்புகிறேன் என்று வேண்டினாள். அதற்கு ஐயப்பன் கனிவாக பதிலளித்தார். தாயே, நான் இந்த அவதாரத்தில் நைஷ்டிக பிரம்மச்சாரி, என்னால் உன்னை மணக்க முடியாது. ஆனால் உனக்கு என் கோவிலுக்கு அருகிலேயே இடமளிக்கிறேன். நீ மாளிகைப்புறத்தம்மன் என்று அழைக்கப்படுவாய். என்றைக்கு என்னை காண கன்னிசாமிகள் எனப்படும் முதல் முறை மாலை போடும் பக்தர்கள் வராமல் இருக்கிறார்களோ அன்று உன்னை மணக்கிறேன் என்று வாக்களித்தார். என்றும் கன்னிசாமிகள் வருவது நிற்கவில்லை. அதனால் அந்த திருமணம் நடக்கவில்லை என்பது ஐதீகம். மகிஷி வதம் முடிந்தது. தேவர்கள் பூமாரி பொழிந்தனர். சுவாமி, நீங்கள் அரசியிடம் புலிப்பால் கொண்டு வருகிறேன் என்று வாக்குறுதி அளித்திருக்கிறீர்கள். அதை நிறைவேற்ற வேண்டுமே என்றார் இந்திரன். ஆம், அதற்காகத்தான் காத்திருக்கிறேன் என்றார் மணிகண்டன். உடனே தேவேந்திரனே ஒரு பெரிய பெண் புலியாக மாறினான். மற்ற தேவர்கள் குட்டி புலிகளாக மாறினர். மணிகண்டன் அந்த பெரிய புலியின் மீது ஏறி அமர்ந்தார். கையில் வில்லேந்தி புலிப்படையோடு பந்தல நாடு திரும்பினான். பந்தல நாட்டு மக்கள் தூரத்தில் ஒரு தூசி படலத்தை கண்டனர். உற்று பார்த்தவர்கள் அலறியடித்து ஓடினார்கள். ஐயோ, புலிகள் கூட்டம் ஊருக்குள் வருகிறது, அதன் மேல் யாரோ அமர்ந்து வருகிறார்கள். அரண்மனை வாயிலே வந்து நின்றது அந்த புலிப்படை. புலியின் மீது அமர்ந்திருந்த மணிகண்டனை பார்த்து மன்னன் ராஜசேகரன், ராணி மற்றும் அமைச்சர் உறைந்து போனார்கள். மணிகண்டன் கர்ச்சித்தான். தாயே, இதோ நீங்கள் கேட்ட புலிப்பால், குடத்தை கொண்டு வாருங்கள், கறந்து தருகிறேன். அந்த காட்சியைக் கண்ட ராணிக்கு உடல் நடுங்கியது. அவளது பொய் அம்பலமானது. புலியின் மேல் அமர்ந்து வந்த இவன் சாதாரண மனிதன் அல்ல, சாட்சாத் தெய்வம் என்பதை உணர்ந்தாள். அமைச்சரும் ராணியும் மணிகண்டனின் காலில் விழுந்து கதறினர். எங்களை மன்னித்து விடுங்கள் மணிகண்டா, தெரியாமல் தவறு செய்துவிட்டோம், பேராசையால் மதியிழந்து விட்டோம். மன்னன் ராஜசேகரன் ஆனந்த கண்ணீர் வடித்தார். மகனே, இல்லை சுவாமி, நான் என்ன தவம் செய்தேனோ இறைவன் என் மகனாக வளர்ந்திருக்கிறார். அப்போது மணிகண்டன் புலியிலிருந்து இறங்கி மன்னனை ஆசீர்வதித்தார். தந்தையே, என் அவதார நோக்கம் முடிந்துவிட்டது. நான் பூலோகம் வந்ததே மகிஷியை அழிக்கத்தான். அந்த பன்னிரண்டு வருட தவக்காலம் முடிந்துவிட்டது. இனி நான் தேவலோகம் செல்ல வேண்டும். மன்னன் ராஜசேகரன் கதறினான். மணிகண்டா,
எங்களை விட்டு போய்விடுவாயா? உன்னை பிரிந்து நான் எப்படி வாழ்வேன்? உனக்காக நான் ஒரு கோவில் கட்ட விரும்புகிறேன். அது எங்கே இருக்க வேண்டும் என்று நீயே சொல். மணிகண்டன் தன் கையிலிருந்த அம்பை எடுத்து வில்லில் பூட்டி எய்தார். அந்த அம்பு காற்றை கிழித்துக் கொண்டு சபரிமலை என்ற குன்றின் மீது விழுந்தது. தந்தையே, அந்த இடத்தில் எனக்கு கோவில் கட்டுங்கள். அங்கே நான் யோக நிலையில் தவக்கோலத்தில் நிரந்தரமாக அமர்ந்து கலியுக மக்களுக்கு அருள் பாலிப்பேன் என்றார். கோவில் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் பக்தர்கள் எப்படி வர வேண்டும் என்பதையும் அவரே விளக்கினார். என் சந்நிதிக்கு வர பதினெட்டு படிகள் அமைக்க வேண்டும். இவை சாதாரண படிகள் அல்ல. மனிதனின் ஐந்து இந்திரியங்கள், எட்டு ராகங்கள், காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாத்சரியம், டம்பம், அசூயை மற்றும் மூன்று குணங்கள் சத்வ, ரஜோ, தமோ மற்றும் வித்யா, அவித்யா ஆகியவற்றை குறிக்கும். யார் ஒருவர் நாற்பத்தோரு நாட்கள் விரதமிருந்து இருமுடி சுமந்து தீய குணங்களை விட்டுவிட்டு வருகிறாரோ அவரே இந்த படிகளை ஏற தகுதியுடையவர். இந்த படிகளில் நான் குடி.
மேலும் அவர் கூறினார், என் நண்பன் வாவர் ஒரு இஸ்லாமிய வீரர். அவனுக்கும் என் கோவிலுக்கு அருகிலேயே இடம் கொடுங்கள். சாதி மத பேதம் இன்றி அனைவரும் என்னை நாடி வருவார்கள் என்பதற்கு இதுவே சாட்சி. கோவில் முகப்பில் தத்துவமசி என்று எழுதுங்கள். நீ எதை தேடி வந்தாயோ அதுவாகவே நீ இருக்கிறாய் என்பதுதான் அதன் அர்த்தம். இறைவனை வெளியில் தேடாதே, உனக்குள் பார் என்று உலகுக்கு உணர்த்துங்கள். இறுதியாக, என்னை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு நான் என்றும் அருள்பாலிப்பேன். வருடத்திற்கு ஒருமுறை மகர சங்கராந்தி அன்று நான் ஜோதி வடிவில் வானில் காட்சி தருவேன் என்று கூறிவிட்டு மணிகண்டன் ஜோதி வடிவாக மாறி சபரிமலை நோக்கிச் சென்றார். மன்னன் ராஜசேகரன் ஐயப்பன் சொன்னபடியே கோவில் கட்டினார். அகத்திய முனிவரின் ஆலோசனைப்படி பரசுராமர் ஐயப்பன் விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்தார். இன்றும் ஒவ்வொரு ஆண்டும் மகர சங்கராந்தி அன்று ஐயப்பன் மகர ஜோதி வடிவில் பொன்னம்பலமேட்டில் தோன்றி பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். அடர்ந்த காடுகளுக்கு நடுவே சாமி சரணம் ஐயப்பா என்ற சரணகோசம் வானத்தை பிளக்க லட்சக்கணக்கான பக்தர்கள் அந்த சபரிமலைக்கு செல்வதை காணலாம். கலியுகத்தில் கண் கண்ட தெய்வம் ஐயப்பன். நம்பிக்கையோடு யார் அழைத்தாலும் ஓடோடி வந்து காக்கும் கருணைக்கடல் அவர். ஜாதி, மதம், இனம் கடந்து மனிதநேயத்தை வளர்க்கும் ஒப்பற்ற ஆலயம் சபரிமலை. அந்த ஐயப்பனின் அருள் அனைவருக்கும் கிடக்கட்டும். சுவாமி சரணம். இதுபோல் மென்மேலும் ஆன்மீக கதைகளை அறிய நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளவும்.